டிசைன் பாருங்கள், எல்லாமே Madurai Sungudi காட்டன் சேலை கட்டின மாதிரி நைட்டியில் போட்டோம்.
Madurai Sungudi. Sungudi சேலை கட்டின மாதிரியே.
சுங்குடியை போய் நைட்டே தனித்தனியாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன், ஃபஸ்ட் கிளாஸான டிசைன். பார்த்தீங்களா? XL இருக்குது, XXL இருக்குது. சூப்பராக இருக்கும் துணி, ஃபஸ்ட் கிளாஸ். எல்லா பாட்டு இருக்குது, ஒரே பாட்டு தான். 7 பாட்டு 8 பாட்டு பாருங்கள், ஏகப்பட்ட பாட்டு இருக்குது. டிசைன் பார்த்தீங்களா? அரிசியை போட்டு வச்சது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 110 ரூபாலேருந்து 450 ரூபா வரைய நைட்டி குமிஞ்சிருக்கு, எல்லாமே இருக்குது. 110 ரூபாயில் ஸ்டாக் இருக்குது, 150 ரூபாயில் ஸ்டாக் இருக்குது, 160 ரூபாயில் இருக்குது. ராசாத்தி பிராண்டட் வந்து 250, 280, 300 வரிசையாக இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம கடையில் வியாபாரத்துக்கு தேவையான அனைத்து ரகங்களும் நம்ம கடையில் இருக்குது.
ஒன்று ரெண்டு வாங்கலாம்ல?
1 2 வந்து வாங்கிக்கோங்க, நம்ம கடையில் வாங்கிக்கலாம்ல. நிறையா பேர் வராங்க, ஆன்லைனில் அனுப்பிவிட்றோம்.
இல்லைங்களா? ஒரு பீஸ்.
ஒரு பீஸ் அனுப்புவோம், 2 பீஸ் அனுப்புவோம், 10 பீஸ் அனுப்புவோம், பண்டல் அனுப்புவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Madurai kadaigal YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஷாப் ரிவ்யூஸ் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இப்போ நம்ம டிஜே ஃபேஷன் எங்கே இருக்குன்னா, விளக்குத்தூண்லேருந்து அப்படியே நேராக வந்தால் நாச்சியார், நாச்சியார்லேருந்து நேராக வந்தால் சேட்டு பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட் சைடில் ரோசன் பேக்கு, இங்கே இருக்குது பிளாக் அண்ட் ஒயிட். நடு சந்துக்குள்ளே எங்கேயுமே கேட்காதீங்க, நேராக உள்ளே வந்துடுங்க. நம்ம கடை டிஜே ஃபேஷன், PM textile பேரில் இருந்தது. டிஜே ஃபேஷனாக மாற்றி ஃபேஷனபுள் ட்ரெஸ்ஸஸ், நைட்டி, இன்ஸ்கர்ட் எல்லாமே நம்ம கடையில் வச்சுருக்கோம். வந்து நம்ம கடையில் பாருங்கள். ஹோல்சேலுக்கும் ரீட்டெயிலுக்கும் எல்லாத்துக்குமே தரலாம். 2 பீஸ் கூட கொடுப்போம், ஒரு பீஸ் கூட கொடுப்போம். நேராக நம்ம கடையில் வந்து பாருங்கள்.
பண்ணுவோமாண்ணே?
இப்போ நம்மகிட்ட 110 ரூபாலேருந்து நைட்டி இருக்குங்க. 110 ரூபாலேருந்து நைட்டி இருக்குது. வெறும் 3000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா வர தீபாவளிக்கு நீங்கள் தான் பணக்காரங்க. எதுவுமே கவலைப்பட தேவையில்லை. நல்லபடியாக வியாபாரம் பண்ணலாம். இந்த தீபாவளி உங்களுக்கு தான். நம்ம கடையிலேருந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, லெக்கின்ஸு எல்லாம் டோட்டல் நம்ம கடையில் இருக்குது. ஹோல்சேல் ரேட்டுக்கே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நிறையா துணி இருக்குது. இப்போ நான் ஒரு சாம்பிள் காட்டுறேன். 110 ரூபாய்க்கு பாருங்கள். இதெல்லாம் வெளியே என்ன ரேட்டு விற்கிறாங்கன்னா 2 நைட்டி 300 ரூபான்னு விற்கிறாங்க. இது பாருங்கள், சைஸும் பெருசு, குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய டிசைன் இருக்குது, நம்மகிட்ட நிறைய டிசைன் இருக்குது. சாம்பிளுக்கு தான் ஒன்று காட்டுறேன். இது பாருங்கள், இது கட்டுக்கட்டாக இருக்குது, பூரா கட்டுக்கட்டாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக ஏகப்பட்ட கட்டு இருக்குது. பார்த்தீங்களா? இது பூரா 110 ரூபா சாம்பிள் தான் காட்டுறேன். அடுத்து வந்து அடுத்த ரேட்டு 160 ரூபாய்க்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சைஸு பெருசு, அகலம் பெருசு, ஹைட்டு பெருசு, குவாலிட்டி நல்லா இருக்கும். அந்த ஐட்டம் காட்டுறேன், வாங்க பார்ப்போம். இது வந்து ஜிப்பு மாடல், இது வந்து எலாஸ்டிக் மாடல்.
இது வந்து டைட்டானிக் மாடல். இப்படி 3 மாடல் இருக்குது. இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கள், ஒன்றா உடச்சி காட்டுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டைட்டானிக் மாடல் வந்து சாம்பிள் பார்ப்போம். பாருங்கள், எக்ஸல் இது. இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட எக்ஸல் காட்டுறேன். இதில் நிறைய டிசைன் இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கள், ஒரு 3 பீஸ் உடச்சி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும்,
செம்மையாக இருக்குது கலரு.
செமையாக இருக்கும். பாருங்கள், இதில் பாருங்கள், ஓரத்துலலாம் நல்லா எம்மிங் பட்டி டைட்டானிக் மாடலு.
டைட்டானிக்.
ஆமாம், டைட்டானிக் மாடல் மாதிரியே இது இருக்கும், டைட்டானிக் தான். அடுத்து நான் உங்களுக்கு ஜிப்பு மாடல் காட்டுறேன். ஜிப்பு மாடல் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இது. இதில் ஒரு 3 பீஸ் காட்டுறேன் பாருங்கள். 1 2 பீஸ் காட்டுறேன் பாருங்கள். டார்க் கலரில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். First class design, zip model. இது வந்து ரொம்ப ரேட்டு சீப்பு தான். நமக்கு கட்டு அப்படியே 10 பீஸ் இருக்கும், 10ம் 10 கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். பையெல்லாம் வச்சுருக்கோம். துணியெல்லாம் அவ்வளோ குவாலிட்டியான துணி. பை பாருங்கள், பையெல்லாம் இருக்குது. இதில் செல்ஃபோன் போட்டுக்கலாம், செல்ஃபோன் போட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். 10ம் 10 கலர் இருக்குது. அடுத்து வந்து நான் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் மாடல் ஒன்று காட்டுறேன். எலாஸ்டிக் சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
முதல் இருக்கிறதே எடுங்க, சூப்பராக இருக்குது.
ஒரு கட்டில் 10 இருக்குங்க. 10மே 10 பீஸாக இருக்கும். நம்மளே செலக்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம். அவ்வளவு எலாஸ்டிக் மாடல். இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது. எலாஸ்டிக் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பாருங்கள்.
எல்லாமே இருக்குது, டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது.
எல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அவ்வளோ ஜம்முன்னு இருக்கும். 10மே 10 பீஸ் அப்படியே எடுத்துகிட்டு போய் வியாபாரத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம். அழகாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் வேறு குவாலிட்டி காட்டுறேன். இந்த மாதிரி குவாலிட்டி பாருங்கள்.
ராசா.
இது வந்து அதோட கொஞ்சம் கூடினது. இது ஃபுல்லாக ஃபேன்சி டிசைன், ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். மாடல் ரொம்ப பக்காவான மாடலு. இது பாருங்கள், இதை ஒன்றா உடச்சி காட்டுறேன். இது வந்து நம்ம கடையில் வந்து ரேட்டு கேட்டுக்குங்க. ஆமாம், எல்லாம் வந்து நம்மகிட்ட நிறையா நைட்டி குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. டெய்லி டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும். இது ஒரு டிசைனு. அடுத்து பாருங்கள், மிக்ஸ் அண்ட் மேட்ச். கைக்கு ஒரு டிசைன் வரும், நெக்குக்கு ஒரு டிசைன் வரும். எக்ஸல், இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது. எல்லாமே 105 ரூபாவில இருந்து 450 ரூபா வரையும் நம்மகிட்ட நைட்டி இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்கும். இது பாருங்கள், கட்டு கட்டாக உங்களுக்கு காட்டி போடுறேன். எல்லாமே வீடியோனால பண்ண முடியாது. இதில் ஒரு டிசைன் நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ நல்ல டிசைன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
அட்டகாசமாக இருக்குது.
அட்டகாசமான டிசைன். நெக்குக்கு பாருங்கள், அழகாக வந்திருக்கும், பைய வந்திருக்கும். நல்லா சுங்குடி டிசைன் மாதிரி சூப்பராக இருக்கும். இதுலேயே இன்னொரு மாடல் இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் எங்கேயுமே இல்லை சார். குவாலிட்டி பாருங்கள், சைடு பாருங்கள், கைக்கு பாருங்கள், கோட்டு மாடல் மாதிரி இருக்கா? அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதில் ஒரு பிளாக் ஒரு டிசைன் இருக்குது, அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் டாப் டிசைன் பக்காவாக இருக்கும். இது பாருங்கள், அம்சமான டிசைன் பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் வந்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு 5 பீஸ் இருக்கும். 5 5 கலர் இருக்கும். XL, double XL, triple XL எல்லாமே இருக்குது. நம்ம கடைக்கு வாங்க, ரேட்டு கேட்டுக்குங்க. இது குவாலிட்டி தங்கமான குவாலிட்டி, சூப்பரான குவாலிட்டி, நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் ஒரு 5 கலர் இருக்குது. 5 கலரையும் பாருங்கள். நான் விரித்து காட்டுறேன், கீழே விரித்து போடுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். கலர் போடுறேன் பாருங்கள், ஒரு கலராக இது மேலே போடுறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும்.
இது என்ன ரேட்டு வருது?
இது உங்களுக்கு வந்து 200 ரூபா, 210 ரூபா ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. சூப்பராக இருக்கும் துணி, ஹோல்சேல் ரேட்டு தான். வாங்க பார்ப்போம். வேறு பிராண்டட் நைட்டி. இப்போ இது பாருங்கள், ராசாத்தி பிராண்டட் நைட்டி. நம்ம எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் காட்டிகிட்டு இருந்தோம். இப்போ எம் சைஸ் வந்திருக்கு, எல் சைஸ் வந்திருக்கு. இதில் ஒரு 3 சைஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செம்மையாக போகுதுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது நான் ஓனாக காட்டுறேன். இது டைட்டானிக் மாடல், ராசாத்தியில் இப்போ டைட்டானிக் மாடல் காட்டுறேன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதில் பாருங்கள், சைஸு பெருசாக இருக்கும், ஜிப் மாடல். இதில் 3 டைப் ஆஃப் சரக்கு இருக்குது. இந்த குவாலிட்டி வந்து ராசாத்தியில் வந்து ஜிப்பு நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், எந்த குழப்பமும் வராது. இதில் பாருங்கள், டிசைன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கும்.
எல்லாமே ராசாத்தி தான்.
எல்லாம் ராசாத்தி தான். நம்ம மெயின் ராசாத்தி பிராண்டட் டீலர். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ராசாத்தியில்
ராசாத்தியில் எப்படி காஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
காஸ்ட்லி ரொம்ப கம்மி, பிராண்டட்லேயே கம்மியான ரேட்டு. நீங்கள் ஹோல்சேல்னால் நேராக வந்து கேளுங்க, நம்ம சொல்லுவோம். ஹோல்சேலில் கட்டு கட்டாக கடை எல்லா கடைகளுக்கும் சப்ளை பண்ணுறோம். பாருங்கள், டிசைன் பாருங்கள், துணி பாருங்கள், எப்படி பன்னு மாதிரி இருக்குது சரக்கு, அவ்வளோ நல்ல குவாலிட்டி. சைஸ் பாருங்கள், டபுள் எக்ஸ்எல் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் எம் இருக்குது, எல் இருக்குது, எக்ஸ்எல் மூணுமே ஒரே ரேட்டு. டபுள் எக்ஸ்எல் கொஞ்சம் ரேட்டு கூடும், அதிலேருந்து கொஞ்சம் கூடும். இதில் ஜிப் மாடல் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டில் 10 பீஸ் இருக்கும், 10 10 விதமாக இருக்கும், 10 டிசைனாக இருக்கும். அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபஸ்ட் கிளாஸாக போகும், சூப்பராக இருக்குது. அம்சமான டிசைன் பாருங்கள். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஆலியா கட்டிங்.
நைட்டிலாம் ஆலியா கட்டிங்க?
ஆமாம் சார், இது பார்த்தீங்களா நைட்டிலே ஆலியா முத முத நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். டிசைன் பார்த்தீங்களா ராசாத்தியில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சூப்பராக. இதுலேயும் 10 கலர் இருக்குது, 10மே காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்குப்பா. இதில் வந்து எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. எக்ஸ்எல் எவ்வளோ பெருசாக இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது பாருங்கள். ஆலியா கட்டிங்கில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது டாப்பில் தான் போடுவாங்க, நம்ம ஃபஸ்ட்டு வந்து நைட்டியில் போட்டிருக்கோம். அவ்வளோ அருமையாக.
இருங்க, அது ஆலியா கட்டிங் சைடில் காட்டுங்க பார்ப்போம்.
சைடில் காட்டுறேன், அடுத்த பீஸில் காட்டிடுவோம் பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்.
ஆஹா, ஜம்முன்னு இருக்குது பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது.
வெயிட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆமாம், இதில் வந்து இன்னொரு இது வந்து சைடு பைக்கெட்டு இப்படியே சைடு பைக்கெட் இருக்குது, சைடாக வச்சுக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
கீழே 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 எப்படி இருக்குது சைடில்? சரி. ம்.
இதில் வேறு இன்னொரு டிசைன் காட்டுறேன் பாருங்கள். இதான் உங்களுக்கு கட்டிங்க, ஃபஸ்ட் கிளாஸான கட்டிங்க. இந்த துணியில் தெரியும் அந்த கட்டிங்க்கு ஆலியா எப்படி இருக்கும் அப்படின்னு. இது வந்து டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் இது ரெண்டுமே ரெண்டு டிசைன் இருக்குது. எவ்வளோ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேலுக்கு வந்தோடனே காலி ஆயிடுச்சு, ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்குது. வார வாரம் இதில் வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு 200-300 பீஸ் போயிட்டே இருக்குது இதில் ராசாத்தியில் வந்து பாருங்கள். டிசைன் இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
இதில் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்குது. இது வியாபாரத்துக்கு பாருங்கள், கட்டுக்கட்டாக போயிட்டுருக்கு. டிசைன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாமே புது புது டிசைன், எல்லாம் சுங்குடி மாடல் டிசைன் தான்.
சரி.
இதில் வந்து பாருங்கள், இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, ஃபுல்லாக கட்டுக்கட்டாக போயிட்டுருக்கு.
என்ன ரேட்டில் இருக்குது அதெல்லாம்?
இதில் பூரா வந்து 180, 200, 210 இப்படி ஐட்டங்கள் நிறையா இருக்குது.
இவ்வளோதானா?
இது 250 வரையும் இருக்குது, 180 ரூபாலேருந்து.
சுங்குடி இது ஒரு கலர் டிசைன் இருக்கு.
சுங்குடி ஒன்று காட்டிடுவோம் ஜம்முன்னு.
டிசைன் என்ன வெளியே இருந்து பார்த்தா ப்ளைனாக தெரியுது.
ப்ளைனாக தெரியும், பக்கத்தில் இருந்து பார்த்தா டிசைனாக தெரியும்.
ஆமாம், இந்த டிசைன் விரிச்சு காட்டினா நல்லாயிருக்கும்.
பாருங்கள். ஆமாம் பாருங்கள், இந்தா பாருங்கள், இப்படி பாருங்கள், டிசைனை பாருங்கள், அடித்து தூள் கலப்புங்க, எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆ, சூப்பராக இருக்குது.
இதுதான் சுங்கடி மாடல், காட்டன் பியூர், சூப்பராக இருக்கும்.
அதை வெளியே எடுத்தால் தான் தெரியுது.
இது 5 கலர் இருக்குது சார், 5 அஞ்சுமே தனித்தனியாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன், ஃபஸ்ட் கிளாஸான டிசைன்.
அது இல்லைண்ணே, இந்த முன்னாடி ஒன்று காட்டிங்களே, ஃபஸ்ட்டு ஒரு கட்டு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம், அந்த ஃபஸ்ட்டு கட்லேயே போட்டுருவோம்,
இந்த ஃபஸ்ட்டு கட்டு எடுங்க. ஆ, அதில் வந்து அந்த இது அதை வெளியே எடுங்க.
வெளியே எடுத்துருவோம்.
மேலே இருக்குல்ல, அந்த டிசைன் காட்டுங்க. அதான் சுங்குடி வந்து பக்காவாக இருக்குது.
அந்த டிசைன் பக்காவாக இருக்கும் பாருங்கள்.
அதுக்கு தான் பார்த்தேன். ஏன்னா வெளியே இருந்து பார்த்தா அது ப்ளைனாக தெரியுது.
வெளியே இருந்து பார்த்தா
ஆ,
டிசைன் பாருங்கள், எல்லாமே மதுரை சுங்குடி காட்டன் சேலை கட்டின மாதிரி நைட்டியில் போட்டு சுங்குடியை போய் நைட்டியில் போட்டு வச்சுருக்கா.
மதுரை சுங்குடி, சுங்குடி சேலை கட்டின மாதிரியே. ம்.
இந்த மாதிரி டிசைன் நிறையா ஏகப்பட்ட டிசைன் இருக்குது.
மதுரை சுங்குடி நைட்டின்னு சொல்லிடலாமா?
ஆமாம், இது காலர் வச்சது நைட்டி காட்டன். இதுலேயும் வந்து பாருங்கள், 5மே 5 டிசைன் இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது நான் உடச்சி காட்ட முடியல, ஏன்னா இது கட்டு கட்டாக போயிட்டே இருக்குது. இதில் வந்து 2-3 டிசைன் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது காலர் வச்சது. இங்கே பாருங்கள், பாருங்கள், ஒன்று வேணால் உடச்சி காட்டுறேங்க.
பார்த்தீங்களா? எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது. சூப்பராக இருக்கும் துணி, ஃபஸ்ட் கிளாஸ் துணி. வந்து பாருங்கள். இந்தா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 110 ரூபாலேருந்து 450 ரூபா வரைய நைட்டி குமிஞ்சிருக்கு, எல்லாமே இருக்குது. 110 ரூபாயில் ஸ்டாக் இருக்குது, 150 ரூபாயில் ஸ்டாக் இருக்குது, 160 ரூபாயில் இருக்குது, 80 ரூபாயில் இருக்குது, 210 ரூபாயில் இருக்குது, 235 ரூபாயில் இருக்குது. ராசாத்தி பிராண்டட் வந்து 250, 280, 300 வரிசையாக இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம கடையில் வியாபாரத்துக்கு தேவையான அனைத்து ரகங்களும் நம்ம கடையில் இருக்குது. அடுத்து நான் உங்களுக்கு இன்ஸ்கர்ட் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ வியாபாரத்துக்குன்னு சொல்றீங்க, 1 2 வாங்கலாமா?
1 2 வந்து வாங்கிக்கோங்க, நம்ம கடையில் வாங்கிக்கலாம்ல. நிறையா பேர் வராங்க, துணி நல்லா இருக்குன்னு ரெகுலராக வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க.
சரி, 1 2 நீங்கள் இது அனுப்புவீங்களா ஆன்லைனில்?
ஆன்லைனில் அனுப்பிவிட்றோம்.
ஒரு பீஸ்
ஒரு பீஸ் அனுப்புவோம், 2 பீஸ் அனுப்புவோம், 10 பீஸ் அனுப்புவோம், பண்டல் அனுப்புவோம். எல்லாமே எந்த ஊர்லேருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நம்ம நம்பர் கொடுக்குறோம், வந்து ஃபோன் பண்ணுங்கள். வந்து நம்மகிட்ட நிறையா வாங்கிக்கோங்க. பாவாடை காட்டுறேன், அதில் பாருங்கள் எல்லாமே இன்ஸ்கர்ட்டில் நிறையா டிசைன் இருக்குது, பாவாடை கலர் இருக்குது. இது மட்டும் காட்டுறேன் பாருங்கள்.
7 பாட்டு 8 பாட்டு எல்லாமே இருக்கா?
எல்லா பாட்டு இருக்குது, ஒரே பாட்டு தான். 7 பாட்டு 8 பாட்டு பாருங்கள், ஏகப்பட்ட பாட்டு இருக்குது. டிசைன் பார்த்தீங்களா, அரிசியை போட்டு வச்சது. 85 ரூபாலேருந்து நம்மகிட்ட வந்து 250 ரூபா வரைய பாவாடை இருக்குது. இதில் வந்து டிசைன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன். இதுதான் மெயின் நம்ம கடையில். இது வந்து அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. இதில் வந்து 25 கலர் ஒரு கட்டில், 25மே தனித்தனி கட்டாக இருக்கும். அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ். இதில் இந்த டிசைன் இருக்குது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்ப்ராய்டு டிசைன் பார்த்தீங்களா? இது வந்து பாருங்கள், இது 135 ரூபாலேருந்து 210 ரூபா வரையும் இதில் இருக்குது. சூப்பராக இருக்கும். 130, 160 இப்படி. இதில் வந்து 25 கலர் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கலர் பாருங்கள், அப்படியே கட்டு பாருங்கள், க்ரீன் கலரு. இந்த கட்டை பாருங்கள், அப்படி அவ்வளவுமே இதோடு சேர்ந்தது தான். இதில் வந்து இன்னொரு டிசைன் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தான் மெயின், இந்த கல்யாணங்களுக்கு தேவையான இது வித்தியாசமான பாவாடை நம்மகிட்ட பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக போகுது.
இது வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், வலை பின்ன மாதிரி இருக்கும். இதுவும் பாருங்கள், 8 பாட்டு இருக்குது, 7 பாட்டு இருக்குது. இதில் 25 கலர் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒன்றா காட்டுறேன். இதெல்லாம் கலர் அவ்வளோ அருமையான கலர் பார்த்துங்க. அங்கே
இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு 110 ரூபாலேருந்து 210 ரூபா வரையும் இருக்குது. இதில் எல்லாமே மிக்ஸு தான். இதெல்லாம் 150 ரூபாய்க்கு கூட நம்ம வாங்கிக்கலாம். கட்டு கட்டாக எடுக்கிறவங்களுக்கு தனித்தனி ரேட்டு போட்டுக்கிடுவோம்.
இப்போ இது ஒரு கட்டில் எத்தனை இருக்கும்?
25 பீஸ் இருக்கும்.
மினிமம் எத்தனை பீஸ் எடுக்கலாம்?
எடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கட்டில் 10 பீஸ் எடுக்கலாம், 5 பீஸ் எடுக்கலாம், எடுத்துக்கலாம்.
அஞ்சு பீஸ் கூட.
கட்டு பாருங்கள், கலர் எல்லாத்துலேயும் இருக்குது. ஸ்டாக் நிறையா வச்சுருக்கோம். பண்டல் டெய்லி வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸ்டாக்கெலாம் வைக்க மாட்டோம், வரும் போயிட்டே இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலும் கொடுக்கலாம். அவ்வளோ சரக்கு நம்ம வந்துட்டுருக்கு. இது போக நம்மகிட்ட சிம்மிஸ் இருக்குது. சிம்மிஸ் பாருங்கள், இதெல்லாம் எடுத்து காட்ட டைம் இல்லை உங்களுக்கு வீடியோவில். இது பாருங்கள் சிம்மிஸ், 75லேருந்து 110 சைஸ் வரை இருக்குது. இதில் வந்து inner wear, ladies inner wear இருக்குது. இது பாருங்கள், பிராண்டடாக இருக்கும். கலர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அம்சமாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் கலர்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி பிளெயினில் இருக்குது, பூ போட்டது இருக்குது. இது சிம்மிஸ் பாருங்கள். சிம்மிஸ் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதுலேயும் மூணு வகையான டிசைன் இருக்குது. ஆமாம். இப்போ நம்ம டிஜே ஃபேஷன் எங்கே இருக்குன்னா, விளக்குத்தூண்லேருந்து அப்படியே நேராக வந்தால் நாச்சியார், நாச்சியார்லேருந்து நேராக வந்தால் சேட்டு பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட் சைடில் ரோஸ் அண்ட் பேக்கு இங்கே இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட். நடு சந்துக்குள்ளே எங்கேயுமே கேட்காதீங்க, நேராக உள்ளே வந்துடுங்க. நம்ம கடை டிஜே ஃபேஷன், பிஎம் டெக்ஸ்டைல் பேரில் இருந்தது. டிஜே ஃபேஷனாக மாற்றி ஃபேஷனபுள் ட்ரெஸ்ஸஸ், நைட்டி, இன்ஸ்கர்ட் எல்லாமே நம்ம கடையில் வச்சுருக்கோம். வந்து நம்ம கடையில் பாருங்கள். ஹோல்சேலுக்கும் ரீட்டெயிலுக்கும் எல்லாத்துக்குமே தரலாம். 2 பீஸ் கூட கொடுப்போம், ஒரு பீஸ் கூட கொடுப்போம். நேராக நம்ம கடையில் வந்து பாருங்கள்.